அழகான மனைவி அமைகின்ற யோகமுடைய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் இருந்து, அல்லது 7ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருந்து, அல்லது சந்திரனோட சுக்கிரன் இணைந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு அழகான மனைவி வருவாங்க. சில இடங்கள்ல அந்த சந்திரன் வந்து அந்த லக்னத்திற்கு யோகரா இருக்கும் பொழுது மனைவியின் மூலமாக யோக பாக்கியங்கள் கிடைக்கும். இப்போ விருச்சிக லக்னத்திற்கு பாக்கியாதிபதி சந்திரன் 7ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது மனைவியின் மூலமாக யோக பாக்கியங்களும், அதே சமயத்தில் வருகின்ற மனைவியானவள் மிகவும் அழகாகவும் அமைகின்ற ஒரு யோகமான ஜாதக அமைப்பு அவருக்கு இருக்கும். இதே கன்னி லக்னம் வச்சுங்களேன், கன்னி லக்னத்துக்கு ஏழுக்கூடிய குரு சந்திரனோட இணையும் பொழுது அழகான மனைவி வரும், மனைவி மூலமாக சில பிரச்சனைகள் வரும். எனவே அழகான மனைவி வருகின்ற ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொன்னா, லக்னத்திற்கு 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன் போன்ற சுபகிரகத்தினுடைய தொடர்பு இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு அழகான, அன்பான, நல்ல குணமுள்ள மனைவி வாய்ப்பாள். ஜோதிடம் பார்க்க ஸ்கிரீனில் தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.